உங்களுடைய புருஷன் கைவிடலாம், மனைவி கைவிடலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளை கைவிடலாம், பிள்ளைகள் பெற்றோரை கைவிடலாம், உற்றார் உறவினர்கள் கைவிடலாம், சொந்த பந்தங்கள் கைவிடலாம், நட்புகள் கைவிடலாம். இப்படி நமக்கு நெருங்கிய அநேகர் நம்மை கைவிட்டாலும் உன்னையும் என்னையும் சிருஷ்டித்த அந்த பரம தகப்பன் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு குடும்பங்களில் அநேகர் கைவிட்டது போல் காணப்பட்டு கிடக்கிறார்கள். எந்த நன்மையும் எனக்கு வந்து சேரவில்லை, அநேகம் பிரயாசப்படுகிறேன், தேவ சமூகத்துக்கு ஓடோடி போகிறேன், தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய சூழ்நிலைமை கைவிட்டது போல காணப்பட்டு கொண்டிருக்கிறதே என்று அநேகர் அழுது கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், மகனே மகளே, உன் வாழ்க்கையில் என்னென்ன வாக்குத்தத்தங்கள், என்னென்ன தரிசனங்கள், என்னென்ன சொப்பனங்கள் எல்லாம் நான் சொன்னேனோ அதை முழுவதும் நிறைவேற்றி தரும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். மேலதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அதிகாரம் படைத்தவர்கள் நம்மை நெருக்கும் போது கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார், அந்த ஜனங்கள் மத்தியில் உன் தலை உயர்த்தப்படும். அநேகரிடத்தில் ஏளனமாய் வார்த்தைகளை கேட்டு அவமானத்துக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும், உங்களை நான் உயர்த்துவதற்கு சித்தமுள்ளவராய் இன்றைக்கு நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உங்களிடத்தில் சொன்னதை செய்யும் அளவும் நான் உங்களை கைவிட்டு விட மாட்டேன். சத்துரு உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், சத்துரு உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம், எவனை விழுங்கலாமோ என்று அவன் வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் நான் உங்களை விட்டு விடாதபடிக்கு உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை எல்லாம் கொடுத்து உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துகிற நல்ல கர்த்தராகிய நான் சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை கைவிடுவது இல்லை என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.